திட்டக்குடி அருகே அடுத்தடுத்து ஏழு வீடுகளில் புகுந்த திருடர்கள் தங்க நகை, ரொக்கப்பணம், இருசக்கர வாகனத்தையும் திருடிச் சென்றதால் கிராமமே அச்சத்தில் ஆழ்ந்தது. கடலூர் மாவட்டம் திட்டக்குடி அடுத்துள்ள செவ்வேரி கிராமத்தில் நேற்று இரவு புகுந்த மர்ம நபர்கள் மூன்று வீடுகளில் திருடியும் ஐந்து வீடுகளில் திருட முயற்சித்த சம்பவம் அக்கிராமத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அக்கிராமத்தில் உள்ள ஹரிநாராயணன் என்பவர் வீட்டில் இருபத்தி நான்காயிரம் ரொக்கப்பணமும் ஒன்றரை சவரன் தங்கச் செயினும், பூமாலை என்பவரது வீட்டில் பத்தாயிரம் ரூபாய் ரொக்கப்பணமும் இரண்டு பவுன் தங்கச் செயினும், கதிர்வேல் என்பவர் வீட்டில் ஐந்தாயிரம் ரூபாய் ரொக்கப்பணமும் கால் பவுன் தங்க நகையும், ஜெயராம் என்பவருக்கு சொந்தமான மோட்டார் கொட்டகையில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த அவரது இருசக்கர வாகனத்தையும் திருடிச் சென்றுள்ளனர். அதேபோல் அதே கிராமத்தைச் சேர்ந்த பூமதி, வெங்கடேசன், கஸ்தூரி ஆகிய மூவர் வீடுகளிலும் பூட்டை உடைத்து உள்ளே சென்ற மர்ம நபர்கள் எதுவும் கிடைக்காமல் திரும்பிச் சென்றுள்ளனர். இச்சம்பவத்தில் ஒரே கிராமத்தில் புகுந்த திருடர்கள் அடுத்தடுத்து உள்ள ஏழு வீடுகளில் திருட முயற்சித்து மூன்றரை முக்கா பவுன் தங்க நகை மற்றும் முப்பத்தி ஒன்பதாயிரம் ரொக்கப்பணம், ஒரு இருசக்கர வாகனத்தை திருடிச் சென்றுள்ளனர். அடுத்தடுத்து திருடர்கள் வீடுகளுக்குள் நுழைந்து திருடிச் சென்ற சம்பவம் திட்டக்குடி பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.